அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் துரைசிங்கம். இந்த காந்த சிகிச்சை வகுப்பை எடுக்க போகிறது நான் தான். என்னுடைய கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டு கால அனுபவங்களை நான் முதல் முதலாக கற்றுக்கொண்டது வந்து காந்த சிகிச்சை தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் அதில் கிடைச்ச பல வெற்றிகளை தொடர்ந்து பல மருத்துவ முறைகளை கேட்க ஆரம்பித்து விட்டோம். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட வந்து ஒரு சின்ன விஷயம், ஏன்னா இன்ட்ரோடக்ஷனாகவே பேசணும்னு நினைக்கிறேன். நான் நான் வந்து பிறந்தது வளர்ந்தது எல்லாமே எல்லாமே சென்னை தான். பாலிடெக்னிக் படிப்புக்காக விருதுநகருக்கு வந்தேன். விருதுநகரில் முதல் மாணவனாக தேறின பிறகு பாலிடெக்னிக்லேயே இன்ஸ்ட்ரக்டர் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. ஐயோ நம்ம வந்து வகுப்பு எடுக்க போகிறோமேங்கிற ஒரு பயத்தில் வந்து அதில் ஒரு ஒன்பது காலம் வேலை பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் வந்து டெலிகாம் டிபார்ட்மெண்ட் பிஎன்டி அப்படின்னு சொல்லக்கூடிய டிபார்ட்மெண்ட்டில் வந்து டெக்னீஷியனாக முதல்ல ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் அது வந்து டெலிகாம் டிபார்ட்மெண்ட்டாக மாறிச்சு. இப்போ வந்து பிஎஸ்என்எல்லாக மாறிச்சு. அதில் சேர்ந்த காலத்திலே காலத்திலே எனக்கு வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வந்து ஒரு ஈடுபாடு வந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய தாத்தா வந்து ஒரு பரம்பரை சித்த சித்த வைத்தியர். எங்கள் அப்பா அதில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது அவருக்கு. அதனால் நான் வந்து அதில் எனக்கு ஒன்றும் விருப்பம் இல்லாமல் நான் இருந்துட்டு இருந்தேன். எண்பதுகளுக்கு பிறகு எனக்கு அதில் ஒரு நாட்டம் ஏற்பட்டதுனால நான் வந்து முதல் முதல்ல வந்து சித்த மருத்துவம் டாக்டர் ரங்கராஜன் சித்தா ரிட்டோரியல் காலேஜில் அவர் டாக்டர் வந்து கிளாஸ் எடுத்தார் சென்னையில், அதில் கலந்து கொண்டேன். அதுக்கப்புறம் மேனட்டோ தெரப்பி வந்து டெல்லியில் டாக்டர் பன்சால் அவர்களால் நடத்தப்பட்ட ஒரு கோர்ஸில் அதில் ஜாயின் பண்ணி அவங்க கொடுத்த ஒரு ஃபீட்பேக்கு. அப்படி படிப்படியாக ஒவ்வொன்றா ஒவ்வொரு விஷயமாகவே கற்றுக்கிட்டு வர ஆரம்பித்தோம். கற்றதில் வந்து கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரைக்கும் நாங்கள் வந்து தொடர்ந்து வகுப்புகள் எடுத்துக்கொண்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தோம் மதுரையில் வந்து. இந்த மதுரையில் வந்து சென்னையில் நான் இருந்தாலும் மதுரையில் வந்து லாக்காவில் இருந்து ஒரு இடம் வாங்கி அங்கே வீடு கட்டி மதுரை திருப்பாலையில் வகுப்புகள் எடுத்துக்கிட்டு இருந்தோம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ஏற்பட்ட ஒரு இழப்பு இழப்பி இழப்பின் காரணமாக அதற்கு பிறகு எந்த ஆக்டிவிட்டிஸும் பண்ண வேணாம்னு இருந்த ஒரு சூழ்நிலையிலே வகுப்பாவது எடுக்கலான்னு நம்முடைய நம்முடைய சீடர்கள்லாம் சொன்னது வேணுங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் மதுரையில் வந்து நல்லா பிளான்டாக ஒரு ஹாலில் போட்டு அங்கே வகுப்புகள் எடுக்க ஆரம்பித்தோம். வகுப்புகள் எடுத்துக்கிட்டு இருந்தோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு வகுப்புகள் எடுக்க வேண்டாம்னு ஒரு முடிவு எடுத்தேன் நான். கடைசி ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பருக்கு அப்புறம் எந்த வகுப்புகள் நடத்த வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து பிரைட்டர் மைண்ட் ஒன்று ஒரு குழந்தைகள் பயிற்சி கொடுக்கலான்ற ஒரு எண்ணத்துக்காக அதை நான் வேண்டாம்னு சொல்லி முடிவு பண்ணேன். அதனால அந்த வகுப்புகளை எல்லாம் நிறுத்திட்டு பிரைட்டர் மைண்டுக்கு வந்துட்டேன். இப்போ கூட வந்து எனக்கு வகுப்பு எடுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் கேட்டீங்கன்னா, நிறைய எல்லாம் வகுப்பு எடுத்துட்டு இருக்கிறத பார்த்தேன். அதுல வந்து நிறைய விஷயங்களை வந்து தவறுதலாக சொல்லிக் கொடுக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்தது. அதாவது ஒரு புத்தகத்தை படிச்சு நடத்தினா கூட வந்து கரெக்டான முறையில் பண்ணணும், கரெக்டாக இருக்கணுங்கிற ஒரு சூழ்நிலையில பார்க்கும்போது மிக தவறான ஒரு வழிகாட்டுதல் வந்து உலவிக்கிட்டு இருக்குங்கிறத பார்க்கும்போது என் மனசுல ஒரு வேதனை ஏற்பட்டது. நான் தியானத்தில் இருக்கும்போது எனக்கு வந்து வகுப்பு எடுக்க சொல்லி ஒரு ஒரு உத்தரவு கிடைத்தது. அதன் பேரில் வந்து நம்ம வகுப்பு எடுக்கலாம்னு ஒரு முடிவு எடுத்தேன் நான். அதனால வந்து எடுக்கும்போது தான் முதல் முதல்ல வந்து காந்த சிகிச்சையே எடுப்போம், இலவசமாக சொல்லிக் கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்தேன் நான். பலர் வந்து பல விதமாக பேசலாம், இவர் வந்து என்ன இலவசம்னு சொல்லுவார், அதுக்கப்புறம் காசு கேட்பார் அப்படிலாம் கிடையாது. ரொம்ப கிளியர் கட்டாகவே என்னுடைய முடிவில் வந்து பணம் கண்டிப்பாக நாங்கள் வாங்க மாட்டோம்னா வாங்க மாட்டோம், ஒன்றும் டவுட்டே கிடையாது. அதுக்காக ஏமாத்திரும் ஏமாற்ற மாட்டோம். என்ன என்கிட்ட என்னென்ன இருக்கோ அது அத்தனையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஏனால் நான் முதல் முதலில் எழுதிய புத்தகம் ஆரோக்கியம் அளிக்கும் அற்புத காந்தங்கள் என்ற புத்தகத்தை முதல் முதல் எழுதியது ரெண்டாயிரத்தில். அந்த சிகிச்சை முறையை நான் பல இடங்களில் பண்ண ஆரம்பித்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு இருந்த ஹர்டல்ஸ் நிறைய இருந்தது. அதுக்கப்புறம் வகுப்புகள்லாம் எடுத்து நிறைய எஜுகேட் பண்ணோம். ஏன்னா ஒரு மருந்தில்லா மருத்துவ முறை, ரொம்ப ரொம்ப எளிய மருத்துவ முறைங்கிறதுக்காக வேண்டி அதை நாங்கள் ரொம்ப ப்ரமோட் பண்ணுறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணோம். அது கூட சுஜோக் எல்லாமே பண்ணோம். கிட்டத்தட்ட ரெண்டா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டுலேயே வந்து தமிழகம் முழுவதுமே எல்லா ஊர்களிலுமே போய் நான் வகுப்புகள் எடுக்க ஆரம்பித்தேன். லாக்காவிலே பணிபுரிந்து கொண்டு இருந்து இந்த சனி ஞாயிறுகளை பயன்படுத்தி அங்கங்கே போய் வகுப்புகள்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு காலம் உண்டு. தமிழ்நாடு முழுவதும் பண்ணோம். புத்தகங்கள் வந்து ஒரு ரெண்டு எடிஷன் போட்டேன், நானே போட்டேன். மூணாவது எடிஷன் வந்து என்னால் போட முடியாதனால அட்டாமாவுக்கு அதை கொடுத்துட்டேன். அதாவது இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேணுங்கிற ஒரு காரணத்துக்காக. அந்த புத்தகத்தில் வந்து எதையும் ஒளிவு மறைவு இல்லாமல் ரொம்ப தெளிவாக அதில் எழுதியிருப்பேன் நான். என்னுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது கேட்டீங்கன்னா, உங்கள் அனைவருக்கும் காந்தம்னா என்ன, அது எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற முறைகள் எல்லாத்தையும் மிக தெளிவாக உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இந்த வகுப்பை நாம துவக்கிறதுக்கு முன்னாடி ஏன் இந்த வந்து ஒரு வீடியோவை நான் போடுறேன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய முகம் உங்களுக்கு தெரியணும், அந்த வகுப்பு எடுத்தவர் யாருன்றது உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் அது வந்து நேரடியாக ஒரு லைவாக ஒரு வீடியோவை உங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக நான் ஆசைப்பட்டு இதை பண்ணிட்டு இருக்கேன். அடுத்தது வந்து